நான் பையனை கட்டினா உனக்கு சொத்து தரேன்னு சொல்லி அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு சொத்து தரேன், நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன செய்யணுமோ செய்கிறேன், உனக்கு உயர் பதவியெல்லாம் வாங்கி தரேன்ற மாதிரி ஒரு ஆசை வார்த்தையில கூறி பையனோட கேரக்டர் பற்றி தெளிவுபடுத்தாமல் பொண்ணை நம்ப வச்சு முதல் திருமணத்தை ஒரு திருமணத்தை பண்ணி வச்சிடறாரு.
அந்த பையனோட அப்பா.
இந்த பொண்ணு நல்லா கலராக இருக்குது, அழகாக இருக்குது, இந்த பொண்ணுக்கு வந்து என் பையனை கட்டி வைக்கணும். ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னோன்னா அவங்க வந்து முதல்ல வந்து
ஓ, பொதுவாக பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க பொண்ணு அழகா இருக்கு, கலரா இருக்கு, இவ்வளவுதான் பாக்குறாங்களா?
இதை தான் பார்க்குறாங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வர அன்னைக்கு தான் தெரிய வருது, அந்த பையன் வந்து ஆல்ரெடி வந்து சில திருட்டு வழக்கில் ஈடுபட்டு சொந்த பாட்டி வீட்டிலே திருடி இருக்கிற.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
கல்யாணம் முடிஞ்சு ரிஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சு
அப்ப அவங்க அப்பா தான் பையன் திருட்டு கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்கான், தான் பையன் திருடுன்னு தெரிஞ்சு தான் பையனை காப்பாற்றணும்.
பையன்
அப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆள் வேணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி அந்த பெண் போலீஸ் தான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஒரு பிளான், ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டு இந்த பொண்ணு மேலேயும் இந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருந்த இன்னொரு பெண்மணி மேலேயும் என்ன ஏன் எங்களை ஏமாற்றி 35 சவரன் நகையும் 20 லட்ச ரூபா பணமும் வாங்கிட்டு எங்களை கல்யாணம் பண்ணி மோசடி பண்ணுறாங்கன்னு அவங்க ஒரு பொய் புகாரை வந்து பெண் போலீஸும் இந்த பெண்ணோட
அந்த பெண் போலீஸ் மீதா? ஓ, இந்த பெண் போலீஸ் வந்து எங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி எங்களை ஏமாத்திருச்சுன்னு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று, முதல் புருஷனும் ரெண்டாவது புருஷனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
என்னை ஏமாத்திட்டாங்க, ரெண்டாவது ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த பசங்களுக்கு வந்து வெறி அடங்கலை. இந்த பொண்ணை வந்து ஏதாவது பண்ணணுன்ற ஒரே நோக்கத்தில் இருந்துட்டு இந்த பொண்ணை எங்கெங்க அசிங்கப்படுத்த முடியுமோ police complaint, commissioner office complaint, even news பேப்பர்லேயும் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஒன்று அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ண பையன் வந்து ஒரே முடிவு தான், ஒன்று வாழ்ந்தா நீ ஏன் கூட வாழணும். பையனோட அப்பா வந்து எனக்கு 50,000 ரூபாய் கொடு, இந்த கேஸ்லேருந்து நான் வெளியே போயிடுறேன், நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு 50,000 2 சவரன் நகை வாங்குறாரு.
இதுல யாரு திருட? வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அட்வொகேட் தேவேந்திரன் அவர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போலாம் திருமண மோசடி கேசஸ் வந்து டோட்டலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு நாளுக்கு நாள். அந்த வகையில் படித்தவங்க கூட அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை கண்டினியூஸாக ஏமாந்துட்டு வரக்கூடிய விஷயங்களை நம்ம அன்றாடம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படி ரொம்ப படித்தவங்க அல்லது உயர் பதவியில் இருக்கிறவங்க திருமணம் சார்ந்து ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஏமாந்த விஷயங்கள் நிறையா இருக்கு இல்லையா? அப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண கேசஸ் பற்றி எனக்கு சொல்லுங்கள் சார்.
இருக்குது சார். அந்த மாதிரி முதல்ல வந்து பெண்களுக்கு சில விஷயங்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. மற்றவங்க பெரியவங்க சொல்கிறதே வந்து ஒரு தாரக மந்திரமாக எடுத்துன்னு அந்த மாதிரி செயல்படுறாங்க. அதனால் தன்னோட வாழ்க்கைக்கு என்ன தேவைன்றது அவங்களால சுயமாக முடிவெடுக்க முடியாமல் போயிடுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து என்கிட்ட ஒரு வழக்கு வந்தது. அரசாங்கத்துறையில் இருக்கிற ஒரு பெண், அந்த பெண் வந்து அவங்க படித்தது எம்காம் நினைக்கிறேன், எம்காமும் எம்எஸ்சியோ படிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த துறையில் வந்து வேலைக்கு செய்கிறது கூட நீதி பெற்று தான் வந்து அந்த துறைக்கு வேலை செய்தாங்க. வேலை செய்தனும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது. இக்கட்டான சூழ்நிலை வந்து ஒரு பெரியவர் அவரோட மகனை வந்து இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கணுன்ற ஒரு ஆசைப்பட்டு அவரோட சொத்துவை பையனுக்கு தானமாக கொடுத்து அந்த தானம் மூலிமா பொண்ணை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி, நான் பையனை கட்டினா உனக்கு சொத்து தரேன்னு சொல்லி அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு சொத்து தரேன், நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன செய்யணுமோ செய்கிறேன், உனக்கு உயர் பதவியெல்லாம் வாங்கி தரேன்ற மாதிரி ஒரு ஆசை வார்த்தையில கூறி பையனோட கேரக்டரை பற்றி தெளிவுபடுத்தாமல் பொண்ணை நம்ப வச்சு முதல் திருமணத்தை பண்ணி வச்சிடுறாரு பையனோட அப்பா.
அந்த பையனோட அப்பா
இதை வந்து பொண்ணு அந்த அறிமுகம் வந்து இந்த பெண்மணியும் இன்னொரு பெண்மணியும் வந்து பக்கத்து பக்கத்து ஊரில் இருக்கும்போது இந்த பெண்ணுக்கு வந்து நீதிமன்றத்தை நாடுறதுக்கு இன்னொரு பெண்மணி தான் உறுதுணையாக இருந்தாங்க.
எப்படி அறிமுகமானாங்க 2 பேரும்?
அந்த இன்னொரு பெண்மணியோட சின்ன மாமனார் அவரு தான் வந்து இந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு, இந்த பொண்ணு நல்லா கலராக இருக்குது, அழகாக இருக்குது, இந்த பொண்ணுக்கு வந்து என் பையனை கட்டி வைக்கணும் ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னோன்னா அவங்க வந்து முதல்ல வந்து
ஓ, பொதுவாக பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க பொண்ணு அழகா இருக்கு, கலரா இருக்கு, இவ்வளவுதான் பாக்குறாங்களா?
இதை தான் பார்க்குறாங்க.
அட பாவிகளா.
அதே மாதிரி பொண்ணு வசதி, பொண்ணு வந்து வசதியான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு தான்.
அப்புறம் ஏன் பொண்ணு வசதின்னு சொல்றீங்க? அப்புறம் ஏன் அந்த மாமனார் அந்த தான் பையனை பத்தி தான் சொத்தை பத்தி பேசும்பொழுது எப்படி அதுல
பொண்ணு வந்து அந்த அளவுக்கு வந்து கலரு நல்லா அழகாக இருக்குது, நல்லா வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்குது, பையன் வேலை வெட்டிக்கு போகல, எப்படி இருந்தாலும் பொண்ணு வந்து பார்த்துக்கும்.
இல்ல பொண்ணு கான்ஸ்டபிள்னு சொல்லிட்டீங்க, அப்ப பொண்ணு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. பொதுவா எப்படி அவங்க மற்ற பெண்களை விட அவங்க பொதுவாகவே நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்க பார்க்காத கேஸா இவங்க எவ்வளோ கேஸ் பார்த்துருப்பாங்க. ஒரு சொத்தை காட்டி நம்மளை ஏமாத்துறானே மயக்கிறானேங்கிற யோசிக்கலையா?
இல்லை, இப்போது இதை வந்து நீங்கள் பார்த்து இப்போது நம்ம சென்னை சிட்டியில் வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாம் விவரமாக இருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் இன்டீரியர் ஊருக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க.
அந்த அவேர்னஸ் பெண் போலீஸ்கிட்டே இல்லைங்கிறீங்க.
பெண் போலீஸ்கிட்ட இல்லை, படித்தவங்களுக்கும் அந்த அவேர்னஸ் இல்லை,
கவர்மெண்ட் ஆஃபீஷியலில் இருக்கக்கூடிய மற்ற வேலையில டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கூட அது இல்லையா?
வேலைகளுக்கே இல்லை, யாருக்குமே இல்லை, அந்த விழிப்புணர்வு இல்லை.
ஓ,
தன் சொந்தம் தன் இனம் அந்த ஒரு விஷயத்தை பார்த்துடுறாங்க, பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதே கட்டத்தில் வந்து இந்த பெண்ணை வந்து கூப்பிட்டு போயிட்டு சென்னைக்கு வர வச்சு சென்னையில் வந்து ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடுறாங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண அன்னைக்கு தான் வந்து பெண்
2 பேரும் வீட்டுக்கு தெரியாமையா தெரிஞ்சா?
அப்பா வீட்டுக்கு மட்டும், பையனோட வீட்டுக்கு மட்டும் தான் தெரியும், பொண்ணு வீட்டுக்கு தெரியாது.
ஏன் பொண்ணோட வீட்டுக்கு அந்த பொண்ணு சொல்லலை?
பொண்ணு சொல்லலை, பொண்ணுக்கு தெரியாமல் கொண்டு வந்து
ஓ, அவங்க போலீஸாக இருக்கிறனால நம்ம பார்த்துக்கலாம் ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டாங்களா?
இல்லை அப்பா வந்து வாக்குறுதி கொடுத்துட்டாரு, நான் பார்த்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் நான்.
பட் இவங்க போலீஸ் தானே, சட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்ல. அப்புறம் எப்படி அந்த பொண்ணு ஒரு அந்த பெண் போலீஸ் எப்படி கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க?
பட் அதான் சொன்னேன்ல, ஒரு குருட்டு தைரியம், எல்லாம் ஒரே பக்கத்து பக்கத்து ஊர், நம்பி போகலான்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சு.
ஏதோ ஒரு குருட்டு தைரியம்.
இது போன உடனே இந்த பெண் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வர அன்னைக்கு தான் தெரிய வருது, அந்த பையன் வந்து ஆல்ரெடி வந்து சில திருட்டு வழக்கில் ஈடுபட்டு சொந்த பாட்டி வீட்டிலே திருடி இருக்கிற.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
கல்யாணம் முடிஞ்சு, ரிஜிஸ்டர் மேரேஜ்
முடிஞ்சு
முடிஞ்சு மதியம் உணவு அருந்துற வேலையில் இல்லை ஃபர்ஸ்ட் அந்த 2 பேருக்கே வந்து எந்த ஒரு உடல் ரீதியாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் போயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் நைட்லாம் முடிஞ்சுதான் அப்புறம் தான்.
ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சு வராங்க. முடிஞ்சு வந்த உடனே மதியம் சாப்பாடு சாப்பிட்றாங்க. அப்போது ஊர்லேருந்து ஃபோன் வருது. அப்பாவுக்கு வந்து ஃபோன் வந்த உடனே உங்கள் மாதிரி உங்கள் பையன் மேலே வந்து 5 சவரன் நகை திருட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது தான் இந்த பெண்ணுக்கே தெரிய வருது. இந்த மாதிரி
அப்போ அவங்க அப்பா தான் பையன் திருட்டு கேஸில் சம்மந்தப்பட்டிருக்கான், தான் பையன் திருடுன்னு தெரிஞ்சு தான் பையனை காப்பாற்றணும்.
பையன்
அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆள் வேணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி அந்த பெண் போலீஸை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரா?
ஒரு பிளான் ஒரு பிளான் ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு பெண் போலீஸ் நம்மளுக்கு இருந்தால் காப்பாற்றலாம் செய்வாங்கன்ட்டு.
அடப்பாவிகளா.
ப்ளஸ் இன்னொன்று அவங்களோட பெண்ணும் வந்து ஒரு இதே காவலில் வந்து வேலை செய்கிறவங்க தான், கான்ஸ்டபிளாக அவங்க வந்து.
ஓ, அந்த மாமனாருடைய அந்த சொன்னீங்க
ஆமாம், மாமனாரோட பெண்ணு. அவங்க வேற ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணதால அந்த பெண்ணை வந்து வீட்டில் சேர்க்கல. ஆனால் இந்த பொண்ணை வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த பொண்ணு போலீஸ் தானே, 2 பேரும் தெரிஞ்சவங்க தானே, அந்த பக்கத்தில் இந்த பொண்ணை கட்டி வைக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு தெரிஞ்சு வந்து இந்த பெண்மணிக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க வந்து சண்டை போட்டு அந்த மாமனார்கிட்ட சண்டை போட்டு, நீ எப்படி ஒரு திருட்டு பையனை இந்த என் பொண்ணுக்கு நீ கட்டி வைப்ப, ஒரு பொண்ணாக தான் ட்ரீட் பண்ணாங்க, என் பொண்ணுக்கு நீ எப்படி நீ கட்டி வைப்ப, செய்ய வைப்ப, என்னை எதுக்கு ஏமாத்தணும்னு சொல்லி இவங்களுக்கு வாக்குவாதம்லாம் நடக்கும்போது, சரிம்மா இனிமேல் நான் வந்து தேவையில்லை, வாழ்க்கையே தேவையில்லை, விட்டுலான்னு சொல்லிட்டு பொண்ணு வந்து சென்னைக்கு வந்துடுச்சு.
இப்போ பிரிஞ்சு வந்துட்டாங்க அந்த முதல் திருமணத்துலேருந்து.
பிரிஞ்சு வந்துட்டாங்க. திருமணம் வந்துட்டாங்க.
ஆனால் யாருக்கும் தெரியாமல் நடந்த ஒரு திருமணம், ஆனால் அஃபிஷியலாக தான் நடந்திருக்கு சட்டப்பூர்வமாக.
யாருக்குமே நான் ஆமாம், அஃபிஷியல் சட்டப்பூர்வமாக நடந்த திருமணம் எல்லாம் வந்துட்டாங்க.
சரி. ம்.
இங்கே திரும்பி வந்த அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட அந்த மகனோட தகப்பனார் வந்து சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணார். பட் இவங்களுக்கு வந்து ஒத்து வரலை. ஏன்னா ஆல்ரெடி பையன் வந்து இங்கே சென்னையில் வந்து இங்கேருந்து தங்கி மேரேஜ் பண்ணும்போது இவன் அந்த ரூமில் இருக்கிற பெண்மணியெல்லாம் வந்து தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கறது, ஜன்னலை திறந்து பார்க்குற வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறான். இது இந்த பெண்ணுக்கு இன்னும் தெரிய வந்தப்போ அந்த பையன்கிட்ட சண்டை போட்டோன்னா நீ எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. இப்படி இந்த சூழ்நிலை 2 பேரும் பிரிஞ்சு இருக்கும்போது இந்த சப்போர்ட்டாக இருந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா தன்னோட அண்ணன் பையனை திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஊர் அறிஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு பொண்ணு வீட்லேயும் பேசுகிறாங்க, பையன் வீட்லேயும் பேசுகிறாங்க. எல்லாமே பேசி முடிச்சுட்டு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. திருமணம் நடக்குது. இந்த திருமணத்தை இரண்டாவதாக கல்யாணம் பண்ண அந்த மகன் பையன் வந்து முதல் திருமணம் பண்ணவனும் 2 பேரும் வந்து பிளட் ரிலேஷன்ஸ், சொந்தக்காரன் மாமா மச்சானுங்க.
ஓ, ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க தான். அப்போ அந்த ரெண்டாவது ஹஸ்பண்டுக்கு முதல் ஹஸ்பண்டு, அதாவது அந்த முதல் கல்யாணத்தை பற்றி தெரியாதா? தெரியுமா?
எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு பெண் போலீஸை தெரிஞ்சு இந்த பையன் மேலே வந்து அடுக்கடுக்காக இன்னும் குற்றச்சாட்டு சொல்லி அவன் கூடவே சேராத அளவுக்கு குற்றச்சாட்டு சொல்லி இந்த பெண் காலிலே வந்து விழுந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணி நான் நல்லா இருப்பேன், நான் உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு இவன் இந்த பொண்ணு காலில் விழுந்து கல்யாணம் பண்ணிட்டான்.
தெரிஞ்சுதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அந்த பெண் போலீஸை. அப்போ ஒருவேளை முதல் திருமண அந்த பெண் போலீஸும் அந்த அந்த திருடன் சொன்னீங்க இல்லையா, 2 பேரும் பிரிவதற்கு இந்த ரெண்டாவது ஹஸ்பண்ட் தான் காரணமாக இருந்தாரா?
காரணமாக இருக்கலாம், இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். ஓகே, சரி. உங்க ரெண்டாவது மேரேஜ் இப்போ காலில் விழுந்துட்டாரு, ரெண்டாவதா என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி.
காலில் விழுந்த உடனே பேரண்ட்ஸ் வந்து பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதிச்சிட்டாங்க. அதனால் வந்து திருமணம் தெரியவே தெரியாது, அப்போ வரைக்கும் தெரியாது, அப்பவும் தெரியாது.
பேரண்ட்ஸுக்கு தெரியுமா முதல் கல்யாணம் நடந்தது? அப்பையும் தெரியாது.
இந்த மாதிரி ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்கன்ற விஷயம் வந்து முதல் கல்யாணம் பண்ணவனுக்கு தெரியும். ஏன்னா அவங்க ஊரில் பேனர்லாம் வச்சுருக்கிறாங்க, பேனரும் பார்த்துக்கிறாங்க. அப்போ கூட எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. இவன் ரெண்டாவது மேரேஜ் கல்யாணம் பண்ணிவிட்டு இவனுக்கு அந்த ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்போது பெண்ணை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்கிறான்.
எப்படி செக்ஷுவலாக சொல்கிறீங்களா?
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செக்ஷுவலாக பண்ணியிருக்கிறான், ஃபோர்ஸபுளாக செக்ஷுவல் ட்ரை பண்ணியிருக்கிறான். அது அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் உதறி விட்டு வரும்போது அன்னைக்கு நைட்டே வந்து குடும்பத்தை கூப்பிட்டு அவங்க ஒரு பிரச்சனை வச்சுட்டு திருப்பி என்னால் இந்த கூட வாழ முடியாதுன்ற மாதிரி பொண்ணு திருப்பி சென்னைக்கு வந்துடுச்சு.
அந்த ரெண்டாவது ஹஸ்பண்ட் வேணாம்னு சொல்லிட்டு அந்த பெண் போலீஸ் வந்துட்டாங்க.
ரெண்டாவது ஹஸ்பண்ட் வானான்னு சொல்லிட்டு பெண் போலீஸ் வந்துட்டாங்க. ஒரு வாரம் 2 நாள் 3 நாள் இருந்துட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்த அப்புறமா என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே ஒரு வழக்கறிஞரை போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டாவது திருமணத்துக்கு பண்ணவனை மட்டும் வந்து டிவோர்ஸை வந்து அப்ளை பண்ணுறாங்க. டிவோர்ஸ் அப்ளை பண்ணும்போது அந்த வழக்கறிஞர் என்ன செய்கிறாருன்னா, அந்த பையனுக்கு கான்டாக்ட் பண்ணி நானே உன் கேஸை பார்த்துக்கிறேன், நானே 2 பேரும் கேஸை நடத்தி தரேன்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிட்டு இந்த பையனை கூப்பிட்டு செட்டில்மெண்ட் பேசுகிறாரு. இந்த பொண்ணு ஒத்து வரல. ஒத்து வராத பட்சத்தில் தான் வந்து என்கிட்ட வராங்க. என்கிட்ட வரும்போது நடந்த விஷயம் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்ன உடனே அவங்க பண்ணது ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணிவிட்டு அதை டிவோர்ஸ் அப்ளை பண்ணது தவறான விஷயம், நீங்கள் முதல் கல்யாணத்தை தான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு லீகலாக அட்வைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு வந்து லீகலாக வந்து கேஸ் ஃபைல் பண்ணி டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணிட்டோம். டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ண உடனே இந்த விஷயம் முதல் கணவருக்கும் தெரிஞ்சு ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்க தெரிஞ்ச உடனே 2 பேரும் கூட்டு சேர்ந்துட்டு இந்த பொண்ணு மேலேயும் இந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருந்த இன்னொரு பெண்மணி மேலேயும் என்ன எங்களை ஏமாற்றி 35,000 நகையும் 20 லட்ச ரூபா பணமும் வாங்கிட்டு எங்களை கல்யாணம் பண்ணி மோசடி பண்ணுறாங்கன்னு அவங்க ஒரு பொய் புகாரை வந்து பெண் போலீஸும் இந்த பெண்ணோட
அந்த பெண் போலீஸ் மீதா? ஓ, இந்த பெண் போலீஸ் வந்து எங்க 2 பேரையும் கல்யாணம் பண்ணி எங்களை ஏமாத்திருச்சுன்னா அவங்க 2 பேரும் ஒன்று, முதல் புருஷனும் ரெண்டாவது புருஷனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
என்னை ஏமாற்றிட்டாங்க, ரெண்டாவது ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த பொண்ணு மேலே இந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற பெண்மணி மேலேயும் வந்து ஒரு புகாரை கொடுத்து அந்த புகாரை சட்டப்பூர்வ நம்ம எடுத்து அதுக்கு போதுமான விளக்கங்கள் என்கொயரி எல்லாத்தையும் அட்டன் பண்ணி அதுக்கான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாச்சு. இதெல்லாம் கொடுத்து முடித்த அப்புறமா இந்த பசங்களுக்கு வந்து வெறி அடங்கலை. இந்த பொண்ணை வந்து ஏதாவது பண்ணணுன்ற ஒரே நோக்கத்தில் இருந்துட்டு இந்த பொண்ணை எங்கெங்கே அசிங்கப்படுத்த முடியுமோ police complaint, commissioner office complaint, even news பேப்பர்லேயும் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஒன்று அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ண பையன் வந்து ஒரே முடிவு தான், ஒன்று வாழ்ந்தால் நீ ஏன் கூட வாழணும், இல்லை நீ யார் கூட வாழக்கூடாது. அந்த ஒரு முடிவை எடுத்ததுனால இந்த பொண்ணுக்கு மன ரீதியாக ரொம்ப தொல்லை கொடுத்து பொண்ணு டிபார்ட்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்புறது, பொண்ணு அங்கே கூப்பிட்டு என்கொயரி பண்ணணும், அங்கே வந்து இந்த பொண்ணை வந்து தரைக்குறவாக பேசுகிற வேலை, இந்த பொண்ணு ரொம்ப மன அழுத்தத்துலேருந்து இந்த பெண்ணு வந்து ஒரு கட்டத்தில் வந்து தற்கொலை முயற்சி வரைக்கும் போயிருக்குது.
ஐயோ,
இந்த தற்கொலை முயற்சி போனோம். அதுக்கப்புறமா வந்து சில விஷயங்கள் நாங்கள் அட்வைஸ்லாம் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை சேஃப்கார்ட்லாம் பண்ணோம். ஒரு கட்டத்தில் பொண்ணை முதல் கல்யாணம் பண்ண பையனோட அப்பா வந்து எனக்கு 50,000 ரூபாய் கொடு, இந்த கேஸ்லேருந்து நான் வெளியே போயிடுறேன், நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு 50,000 2 சவரன் நகை வாங்குறாரு.
இதில் யார் திருடன்? சரி
முதல் கல்யாணம் பண்ணி வச்சவங்க தான் திருடன்.
சரி,
50,000 ரூபாவும் 2 சவரன் நகையை வந்து வாங்கினா தானே பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து பொண்ணுக்கு நான் தாலி போட்டேன், நான் 50,000 ரூபாய் அங்கே சென்னை ஊர்லேருந்து சென்னைக்கு வரதுக்கே வந்து எனக்கு 20,000 ரூபாய் செலவாயிடுச்சு, அந்த காசு நீ தான் தரணும் சொல்லிட்டு பொண்ணை மிரட்ட ஆரம்பிக்கிறது. இல்லாட்டி நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இன்னும் நான் உன்னை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி இந்த பொண்ணை ரொம்ப கேவலமாக பண்ணோன்னே இந்த பெண்ணுக்கு உறுதுணையாக அந்த பெண்மணி அவங்களோட சுய சம்மதம் கொண்டு அவங்க அப்பா, இத்தனைக்கும் அவங்க அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உறுதுணைங்கிற பெண்மணியோட சின்ன மாமனார். அவங்களுக்கு இந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காகவும் தன்னை பொண்ணாக நினச்சி ஒரே காரணத்துக்காகவும் அந்த 50,000 ரூபாய் கொடுத்து 2 சவரன் நகை கொடுத்து அந்த காசை வாங்கிட்டு தான் வந்து கேஸ்லேருந்து டிவோர்ஸே தராங்க. ரெண்டாவது ஹஸ்பண்ட் இதை பார்த்துட்டு அவனை நீ காசு கொடுத்தியே எனக்கு 1 லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி அவன் டிமாண்ட் பண்ணி இந்த டிமாண்ட்லாம் போகும்போது ஒரு கட்டத்தில் அந்த அவன் அப்பா இறந்துட்டார். பையனோட அப்பா ரெண்டாவது கல்யாணம் பையனோட இறந்ததுனால அவனை பார்க்கறதுக்கு யாருமே இல்லைனால எனக்கு ஏதாவது காசை கொடு, கல்யாணம் பண்ண செலவு எனக்கு 1 லட்ச ரூபா, எனக்கு 50,000 ரூபா கொடு, அந்த 50,000 ரூபா வாங்கின்னு நான் டைவர்ஸ் தரேன்னு சொல்லிட்டு காசும் வாங்கிட்டு டைவர்ஸுக்கு வராமல் 2 வாய்தா வந்து இழுத்தடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி அவன் சொந்தக்காரன் மூலியமாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறது தப்புன்னு சொன்னோன்னா இங்கே கோர்ட்டுக்கு வந்துட்டோம், நான் சைன் போட மாட்டேன் சொல்லி இங்கே விடாப்படியாக இருக்கிறான். அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் நீதிபதிகிட்ட மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி நடந்து சொன்ன அப்புறமா நீதிபதியை கூப்பிட்டு நீ என்ன எல்லாத்தையும் ஒத்துருந்தா நீ எல்லாமே பண்ண, நீ இப்போ நீ என்ன பண்ணுற, நீ என்ன காசுக்கு ஆசைப்படுறேன்னு சொன்ன உடனே தான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு சைனை போட்டு வெளியே வந்துட்டு லாஸ்ட்டாக அந்த பொண்ணுகிட்ட வெளியே வந்துட்டு என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை போகிறான்.
என்ன இப்படி இருக்காங்க? அதாவது கல்யாணத்துக்கு ஒரு பெண் போலீஸை கல்யாணம் பண்ணணும், இல்லை ஒரு பெண் போலீஸை அடையணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் அவங்களோட மைண்ட் செட்டு. அந்த பெண் போலீஸுக்கே காசையும் பிடுங்குறாங்க.
அங்கே பெண் போலீஸ்ன்றது
எப்படி இவ்வளோ ஒரு போலீஸாக இருந்துக்கிட்டு எப்படி இவங்க ஈஸியாக ஏமாறுறாங்க?
அங்கே பெண் போலீஸுன்றதை விட நம்ம கிராம சைட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அங்கே பெண் அதுதான் வந்து அங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.
பட் அவங்க நிறைய கேஸ் பார்ப்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில், விதவிதமான மனிதர்களை விதவிதமான கேஸை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணுவாங்கல்ல, பார்ப்பாங்கல்ல.
அந்த பட் அவங்க வந்து ஒரு
வித்தியாசம் தெரியலையா அவங்களுக்கு? யார் கொலைகாரன் யார் திருட்டு பையன் அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல.
தெரியல, கண்டுபிடிக்க முடியல. ஒரு பெண்ணால் வந்து அதுவும் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே வந்து கிராம சைடு ஊருக்குள்ளெல்லாம் பார்த்தோம்னா அந்த பெண்கள் பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்குறாங்க. அவங்க சொல்கிறது ஒரு தாரக மந்திரமாக எடுத்துக்கிறாங்க. அவங்கள சுயமாக யோசிக்க முடியல. அவங்க என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் பதவியில் உயர் பதவியில் இருந்தால் கூட வந்து அந்த கிராமத்தில் என்ன முடிவு எடுப்பாங்கன்ற ஒரு விஷயம் வந்து இந்த பெண்ணோட மனசை வந்து ரொம்ப டார்கெட் பண்ணும்.
பெண்ணுங்களால சுதந்திரமாக வந்து யோசிக்க முடியாது. நம்ம
இப்போ அந்த 2 கேஸ்லேருந்தும் டைவர்ஸ் கேஸ்லேருந்து மீண்டு வந்துட்டாங்களா வெளியே?
மீண்டு வந்து இப்போ நல்லபடியாக வந்து அவங்க வேலையை உண்டு, அவங்க உண்டு வேலைக்கு போயின்னு இருக்காங்க.
அவங்க இன்னும் அடுத்த முறையாக மேரேஜ் பண்ணிக்கலையா?
இன்னும் வந்து திருமணம் பண்ணல.
அந்த திருமணமே வேண்டான்னு இருக்காங்களா அல்லது எப்படி?
இல்லை, இந்த திருமண வாழ்க்கையில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால இனிமேட்டு அவங்க அடுத்தடுத்த பொசிஷன் போகிறதுக்கு வந்து அவங்களோட வேலையை பார்த்துன்னு இருக்கிறாங்க.
ஓ, ஃபுல் ஃபோக்கஸ் வேலையில் தான் இருக்குது.
ஃபுல் ஃபோக்கஸ் வேலையில் தான் இருக்குது.
Okay okay.
இன்ன வரைக்கும் அங்கேருந்து 2021லேருந்து ஊர்லேருந்து இங்கே வந்து சென்னையிலேருந்து இங்கேருந்து தனியாளாக வந்து போராடின்னு தான் இருக்கிறாங்க. தான் வாழ்க்கையை பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க.
படித்தவங்களே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களே இவ்வளோ தூரம் ஏமாறுறாங்க, அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவங்களே இவ்வளோ தூரம் ஏமாறுறாங்கன்னா பொதுமக்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பார்க்கும்பொழுது
இங்கே நம்ம பேச வேண்டியது போலீஸோ கலெக்டராக யாராக இருந்தாலும் வந்து பெண் பெண் தான். ஏதாவது ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு மன ரீதியாக அந்த பலவீனத்தை ஏற்படுத்துகிற விஷயங்கள் நிறைய வந்து நடக்கும். அது ஆண்களால் கண்டிப்பாக நடக்கும். அது பெண் போலீஸாக இருந்தாலும் சரி, பெண் கலெக்டராக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் அந்த விஷயம் நடக்க தான் செய்யும். அதில் அந்த பலவீனம் அடைஞ்சு அவங்க தோற்று போகிறதுக்கான முதல் இது அதுதான், அவங்களோட பலவீனம் தான்.
நீங்கள் சொன்ன இந்த விஷயத்தில் ஒரு பெண் போலீஸே இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏமாந்துருக்காங்க அப்படின்னா பொதுமக்கள், அப்பாவி பெண்கள் எவ்வளோ தூரம் ஒரு அவேர்னஸோடு இருக்கணும், ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நிறைய பொதுமக்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.